காசியிலிருந்து கொண்ட ஒரு சிவலிங்கத்தை trincomalee நகரத்தின் மத்தியில வச்சு மக்களால் வழிபட்ட ஒரு மிக முக்கியத்துவம் வாய்ந்த சிவன் ஆலயம் தான் திருகோணமலையில் இருக்கிற சிவன் கோயில். திருகோணமலையிலே மிகப்பெரிய கட்டுத்தேர் கூடிய சிறப்பான ஒரு ஆலயமா இந்த ஆலயம் இருந்ததோட உள்நாட்டு யுத்தத்தால இந்த ஆலயத்துல தேர் மற்றும் இந்த ஆலயம் சேதமாக்கப்பட்டதோட இங்கே தான் வந்து முதல் முறையாக கேதார கௌரி விரதம் ஆரம்பிக்கப்பட்டது. வருடத்துல ரெண்டு முறை தேர் உற்சவம் இடம்பெற ஆலயங்கள் ரெண்டு, அதுல இந்த திருகோணமலையில இருக்கிற சிவன் ஆலயமும் ஒன்று. இன்னும் பல சிறப்புகளுடைய இந்த ஆலயத்துல வரலாறு சம்பந்தப்பட்ட காணொலியை தான் நாங்க இனிமே பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
நான் திரு விஸ்வநாத சுவாமி சிவன் கோவிலின் அறங்காவல் சபை தலைவராக இருக்கின்றேன்.
ம்.
எனது பெயர் கந்தசாமி செல்வராஜா.
ம்.
நான் கிட்டத்தட்ட சுமார் பன்னிரண்டு வருடங்களாக இந்த கோவிலின் தலைவராக செயல்பட்டு கொண்டு வருகின்றேன்.
ம்.
என்னோடு சேர்ந்து பதினாறு பதினேழு பதினேழு உறுப்பினர்கள் கொண்ட ஒரு அறங்காவலர் சபையை நடாத்தி கோவிலை சிறப்பாக கட்டி அமைத்து கும்பாபிஷேகங்களை செய்து அதனுடைய திருவிழா காலங்களையும் சிறப்பாக கொண்டாடி கோயில் கோவிலின் அனைத்து விடயங்களையும் சிறப்பாக நாங்கள் பக்தர்களுக்கு அவர்களுடைய மனம் குளிரும் வண்ணம், அவர்களுடைய வேண்டுதல்கள் நிறைவேறும் வண்ணம், அவர்களுடைய அனைத்து விடயங்களையும் பெருமான் அருளும் வண்ணம் எங்களுடைய கோவிலை நாங்கள் சிறப்பாக நடத்தி கொண்டு வருகின்றோம்.
இந்த ஆலயத்தோட அமைவிடம் பற்றின தகவல் சொல்ல முடியுமா?
இந்த ஆலயம் அமைந்திருக்கின்ற இடம் இலங்கை திருநாட்டிலே திருகோணமலையிலே கோவில் அமைந்திருக்கின்றது.
ம். ம். ம்.
இக்கோவில் அமைந்த இடம் முன்னைய முன்னைய காலத்தில் செங்கல் பண்ணை என்று அழைக்கப்பட்டிருந்தது.
ம். ஆ.
இப்போது எங்களுடைய சிவனார் திரு விஸ்வநாத சுவாமி சிவனார் குடிகொண்டு எழுந்தருளி குடிகொண்டிருக்கின்ற இந்த இடத்துக்கு சிவபுரி என்று அழைக்கப்படுகின்றது.
ம். இந்த கோயில் வந்து எத்தனை வருட காலம் பழமையானது?
இந்த கோயில் சுமார் முந்நூறு வருடங்களுக்கு மேல் பழமை வாய்ந்த கோயிலாகும்.
ம். இந்த கோயிலுக்கு வந்து இந்த பெயர் வர காரணம் என்ன? இந்த ஆலயத்தோட வரலாறு சம்பந்தப்பட்ட தகவல்கள்.
இந்த கோவிலை திருகோணமலைக்கு காசியிலிருந்து வந்த ஒரு துறவி தன்னுடன் கொண்டு வந்த சிவலிங்கத்தை வாணிப தெருவென்று அழைக்கப்படுகின்ற செக்கடியில் இரு அமைந்திருந்த மட மட ஆலயத்தில் வைத்து வழிபட்டு வந்தார்கள்.
ம். ஆ. ம்.
சிவலிங்கத்தை சைவ மக்கள் ஒன்று கூடி திரண்டு அங்கிருந்து அந்த சிவலிங்கத்தை கொண்டு வந்து இந்த செங்கல் பண்ணையில் இட ஒரு இடத்தை தெரிவு செய்து அந்த செங்கல் பண்ணையிலே அந்த சிவலிங்கத்தை பிரதிஷ்டை செய்து திரு விஸ்வநாத சுவாமி சிவன் கோவிலின் முதலாவது கும்பாவசம் ஆயிரத்தி எண்ணூற்றி இருபத்தொன்பதில் நடைபெற்றது.
ம். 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 ம்.
அக்கோவில் குடிகொண்டு இருக்கின்ற இந்த செங்கல் பண்ணையில் தற்போது அது சிவபுரி என்று அழைக்கப்பட்டுக் கொண்டிருக்கின்றது. இந்த சிவலிங்கமானது காசியிலிருந்து துறவினால் கொண்டு வந்து இங்கே பிரதிஷ்டை செய்த செய்த காரணத்தினால் இந்த கோவிலுக்கு காசி விஸ்வநாதர் சுவாமி சிவன் கோயில் என்று அழைக்கப்படுகின்றது.
ம். ம்.
இந்த காசி விஸ்வநாதர் சுவாமி சிவன் கோயில் விசாலாட்சி அம்மாள் உடனுறை சிவன் விஸ்வநாத சுவாமி கோவிலாக வழங்க பெயர் வழங்கப்பட்டு வந்து கொண்டிருக்கின்றது.
trincomalee மக்களால் இந்த ஆலயத்தை எப்படி சொன்ன இனங்காண முடியும்?
திருகோணமலையிலே மிகவும் சிறப்பான திருவிழாக்களையும் மிக சிறப்பான அம்சங்களையும் கொண்டு விளங்குகின்ற இந்த கோவிலானது திருகோணமலையில் ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த பெரும் மக்கள் கூடக்கூடிய ஒரு ஆலயமாக இருக்கின்றது.
ம்
இந்த ஆலயத்திலே சிறப்பான அம்சங்களாக ஆனி உத்தர திருவிழா கொடியேற்றமும் அதனையொட்டி தேர் திருவிழாவும் அதைத் தொடர்ந்து சிறப்பான அம்சங்களாக எங்களுடைய கோவிலிலே நடைபெறுகின்ற நவராத்திரி, திருவெம்பாவை போன்ற விடயங்கள், சரஸ்வதி பூசை,
ம் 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 ம்
பிரதோஷ விரதங்கள், கேதாரி விரதம்.
ம்
கேதாரி விரதம் என்பது எங்களுடைய திருகோணமலையிலே முதன் முதலில் சிவன் கோவில் இந்த எங்களுடைய கோவிலிலே தான் ஆரம்பிக்கப்பட்டு வழக்கமாக பெருந்திரளான மக்கள் பக்தர்கள் அதை விரதமிருந்து பெற்றுக்கொண்ட வண்ணம் இருந்தது.
ம் ம்
எங்களுக்கு அதைவிட சிறப்பான விழாக்கள் கந்த சஷ்டி, சூரன் போர்,
ம்
திருவெம்பாவை போன்ற திருவெம்பாவைக்கும் நாங்கள் இங்கே ஒரு தேர் தேர் உற்சவத்தை நடத்துகின்றோம். இலங்கை திருநாட்டிலே இரண்டு இடங்களில் தான் இரண்டு முறை தேர், ஒரு வருடத்தில் இரண்டு முறை தேர் தேர் ஊர்வலம் செய்யப்படுகின்றது.
ம்
அது ஒன்று திருவண்ணாமலை சிவன் கோயில், மற்றது காரைநகர் சிவன் கோயில். இந்த இரண்டு கோயில்களிலும் மட்டுமே வருடத்துக்கு இருமுறை தேர் திருவிழா நடைபெறுவது வழக்கமாக இருக்கின்றது.
ஆ. இந்த தேர் பற்றின சிறப்பான விடயங்கள் இன்னும் இருக்கு. அதாவது எரியூட்டப்படுதுன்னு சொல்லி தகவல்கள் இருக்கு. அதை பற்றி தகவல்.
ஓ எங்களுடைய தேர் ஒரு கட்டுத்தேர்.
ம்
அந்த கட்டுத்தேர் மிக பிரம்மாண்டமான உயரமான தேர். அது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்றாம் ஆண்டு நடைபெற்ற வன் செயலின் போது கோவிலும் தேரும் கோயில் கட்டிடங்களும் எரிக்கப்பட்டு சேதமாக்கப்பட்டது.
ம் ம் ஆ
அதன் பின்னர் அதற்கு எரிக்கப்பட்ட தேருக்கு இணையாக அதே அளவு உயரத்தில் ஒரு சித்திர தேரை செய்து ரெண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு ஆண்டளவில் அது வெள்ளோட்டத்துக்கு விடப்பட்டது.
ம் ம் ம்
இப்போது எங்களுடைய அந்த சித்திர தேர் மிகவும் சிறப்பான ஒரு தேராக ஊர்வலம் தேர் ஊர்வலங்கள் நடைபெற்ற வண்ணம் இருக்கு.
ம் இடம்பெற திருவிழா காலங்கள் வந்து எப்ப எப்ப என்ன மாதிரி?
ஆனி உத்தரத்திலே எங்களுடைய கொடியேற்றம் நடைபெறுகின்றது.
ம்
அதையொட்டி தேர் திருவிழாவும் நடைபெறுகின்றது.
ம் எத்தனை நாட்கள் இந்த திருவிழாக்கள் இங்கே இடம்பெறும்?
அதன் பத்து நாட்கள் திருவிழா நடைபெறும்.
ம்
அதை அதையொட்டி பூங்காவனத்தோடும் தீர்த்தத்தோடும் எங்களுடைய தீர்த்தத்தோடும் பூங்காவனத்தோடும் எங்களுடைய திருவிழா காலம் முடிந்து முடிவடைந்துவிடும். அந்த பத்து நாட்களும் சிறப்பான அம் சிறப்பான நிகழ்வாக பக்தர்கள் குடி குமிழ்ந்து இந்த ஆலயத்தினை ஆலயத்தின் திருவிழாக்களை கண்டுகளிப்பது வழக்கமாக இருக்கின்றது.
ம்
சிறப்பாக சில கலை நிகழ்ச்சிகளோடு எங்களுடைய திருவிழாக்கள் நடைபெறுவது வழக்கம்.
இந்த தீர்த்தம் என்று சொல்லும்போது தீர்த்த கேணி பற்றின சிறப்புகளும் அது எதிர்நோக்கிற பிரச்சனைகளை பற்றி கொஞ்சம் சொல்ல முடியுமா?
எங்களுடைய கோயிலுடைய அண்டிய ஒரு பெரும் பகுதி, ஒரு பெரும் பகுதியில் ஒரு பெரிய குளம் இருக்கின்றது.
ம்
அது தீர்த்தக்கேணியாக அந்த காலத்தில் பாவிக்கப்பட்டது. பின்னர் அது தூர்ந்து போன காரணத்தினால் அது தற்போது செயலிழந்திருக்கின்றது.
ம் ம்
அந்த தீர்த்தக்கேணியை நாங்கள் எதிர்வரும் காலங்களில் மீண்டும் தீர்த்தக்கேணியாக ஆக்குவதற்கு முயற்சித்துக் கொண்டிருக்கோம். அதற்கான பணி அதை அந்த பணியை செய்வதற்கு உரிய பெருந்தொகையான பணம் எங்களிடம் கை கை கைவசம் இல்லாத காரணத்தினால் அந்த முயற்சியை நாங்கள் தொடர்ந்த வண்ணம் இருக்கின்றோம்.
ம்.
அந்த தீர்த்தக்கணியை வள வளப்படுத்தி தீர்த்தக்கணியை ஆக்கி தருவதற்கு பக்தர்கள் தங்களுடைய நிதியுதவியை எங்கள் கோயிலுக்கு வழங்குவார்களாயிருந்தால் இது மிகவும் சிறப்பான திருகோணமலையில் மிகவும் சிறப்பான ஒரு தீர்த்தக்கணியாக அமைப்பதற்கு உதவியாக இருக்கும். நாங்கள் மிகவும் சிறப்பான ஒரு தீர்த்தக்கணியை அதை அமைத்து தீர்வோம் என்பது எங்களுடைய சபையினுடைய ஒரு நோக்கமாக இருந்து கொண்டிருக்கின்றது.
இந்த ஆலயத்துக்கு வந்து இன்னும் என்ன தேவைகள் இருக்கு, அதை வந்து எவ்வாறு பூர்த்தி செய்ய போறீங்க?
தற்போது நாங்கள் எங்களுடைய ஆலயத்திலே அம்மன் வாசல் கோபுரத்தை கட்டி கொண்டிருக்கின்றோம்.
ம்.
அது ஐந்து தள வாசல், ஐந்து தளங்களை கொண்ட கோபுரமாக இருக்கின்றது.
ம்.
சுமார் கிட்டத்தட்ட ஒரு எண்ப ஐம்பத்தி இரண்டு அடி உயரங்களை அது வரும்.
ம்.
அந்த ஆலயம் இப்போது கட்டுப்பட்டு கொண்டிருக்கிறது. அதற்கான நிதியுதவிகளை மக்களிடம் எதிர்பார்க்கின்றோம். ஆலயத்தில் கிடைக்கின்ற நிதியுதவியை கொண்டு அந்த ஆலயம் கட்டிக்கொண்டு அந்த ஆலயத்தின் கட்டிடங்கள் தற்போது நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது.
ம்.
எங்களுக்கு நாங்கள் இப்போது ஒரு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டிலே நாங்கள் கடைசியாக ஆறாவது கும்பாவசத்தை நடத்தியிருந்தோம்.
ம்.
அந்த கும்பாவசத்தின் போது நாங்கள் சுமார் எழுபத்தி ஓரு அடி உயரமும் முப்பத்தொரு அடி அகலமும் கொண்ட ராஜகோபுரத்தை கம்பீரமாக கிழக்கு முகமாக நாங்கள் அதை கட்டி கும்பாவசத்தை நடத்தியிருந்தோம்.
ம். ம்.
எங்களுடைய இந்த கோபுரம் திருகோணமலையிலே மிகவும் உயரமான ஒரு கோபுரமாக இருப்பது ஒரு சிறப்பு சிறப்பு அம்சமாக இருக்கும்.
இந்த ஆலயத்துல பார்த்தீங்கன்னு சொன்னா, அதாவது சிவன் ராத்திரி விழா முன்னிட்டு வந்து ரொம்பவும் சிறப்பா இருக்குன்னு சொல்லி திருகோணமலை மக்கள்கிட்ட வந்து
எங்களுடைய சிவன் கோவிலில் சிவன் ராத்திரி விழா மிகவும் சிறப்பாக நடைபெறுகின்றது.
ம்.
நடைபெற்று கொண்டிருக்கும் வேளையிலே நாங்கள் கலை நிகழ்ச்சிகளை, நடனங்கள், பரதநாட்டியங்கள் போன்ற விடயங்களை பக்தர்களுக்கு கண்விழிப்பதற்காக அந்த நிகழ்ச்சிகளை நடத்துவது உண்டு.
ம். ம். ம்.
அதற்கு திருகோணமலையில் அமைந்திருக்கின்ற நடன ஆலயங்களினுடைய ஆசிரியர்கள் தங்களுடைய மாணவர்களை எங்களுக்கு அவர்களுடைய நடன நிகழ்ச்சிகளை தந்து எங்களுடைய ஆலயத்தின் அந்த நடன நிகழ்ச்சிகளை நடத்தி சிறப்பாக அந்த சிவன் ராத்திரி விழா நடைபெற்று நடைபெறுவதுண்டு.
ம். ம்.
அந்த அனைத்து விடயங்களுக்கும் திருகோணமலை சிவன் சிவன் கோயிலைச் சேர்ந்த தொண்டர் சபையின் இளைஞர்களே முக்கிய பங்கா பங்காற்றி அந்த நிகழ்வுகளை நடத்தி கொண்டிருப்பார்கள்.
ம். ம்.
அது ஒரு சிறப்பான அம்சமாகும். இதே வேளையிலே அந்த சிவன் ராத்திரி அன்று எங்களுடைய கோணேச பெருமான், திருகோணமலையினுடைய
ம். ம். நாயகன்
நாயகன் கோணேஸ்வரர், அவர் எழுந்தருளி ஊர்வலமாக நகர் நகர் ஊர்வலமாக வந்து ஐந்து நாட்கள் திருகோணமலை நகரின் அனைத்து இடங்களுக்கும் சென்று பக்தர்களுக்கு காட்சியளிப்பது ஒரு விசேஷ நிகழ்ச்சியாக திருகோணமலையில் ஒரு பாரம்பரிய நிகழ்வாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது.
ம். ம்.
கோணைநாதர் வந்து ஐந்து நாளும் ஐந்து கோவில்களில் தங்குவது உண்டு.
ம்.
அதில் எங்களுடைய காசி விஸ்வநாதர் சிவன் கோயிலிலும் தங்குவது விசேஷ அம்சமாக கருதப்படுகின்றது.
ம்.
அது எங்களுடைய ஒரு பாக்கியமாகவும் நாங்கள் கருதுகின்றோம்.
ம். பொதுவா வந்து ஆலயங்களுக்கு தொண்டாற்ற நிறைய தொண்டர்கள் இருந்தாலும் ஆலயத்தால மக்களுக்கு செய்யப்படுற தொண்டுகள் அப்படின்னு சொன்னா இந்த ஆலயத்தால என்ன தொண்டுகள் வந்து மக்களுக்கு செய்யப்படுது, என்ன பயன்கள் வந்து கிடைக்குது?
ஆ எங்களுடைய கோவிலில் கிடைக்கின்ற வருமானங்களை வைத்துக்கொண்டு நாங்கள் பல இந்து சமயம் சம்பந்தமான வள இந்து சமயம் வளர்வதற்கான பல விடயங்களை செய்த வண்ணம் இருக்கின்றோம்.
ம்.
அதையொட்டி நாங்கள் எங்களுடைய அறநெறி இந்து சமயத்தின் விடயங்களை மக்கள் மத்தியில் வளர்ப்பதற்கும் அந்த என்னுடைய தொன்மையை நாங்கள் எடுத்து மக்களுக்கு கூறும் வண்ணம் அறநெறி பாடசாலையை நடத்தி கொண்டிருக்கின்றோம்.
ம். ம்.
சுமார் கிட்டத்தட்ட இருநூறு மாணவர்களை கொண்ட அறநெறி பாடசாலையாக இருக்கின்றது.
ம். ம்.
அப்பாடசாலையில் கடமை புரிகின்ற ஆசிரியர்களுக்கு நாங்கள் எங்களுடைய எங்களுடைய ஆலயத்தின் மூலம் அவர்களுடைய வேதனங்களை வழங்கி கொண்டிருக்கின்றோம். சுமார் ஒரு பத்து ஆசிரியர்கள் எங்களுக்கு அதில் கடமை புரிந்து கொண்டிருக்கும் புரிந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்து சமயத்தை வளர்ப்பதற்கு அந்த தொண்டோடு மட்டும் அல்லாமல் எங்களுடைய கோவிலாளில் நாங்கள் பல்கலைக்கழகங்களுக்கு தெரிவு செய்யப்பட்ட மாணவர்களுக்கு, வருமானம் குறைந்த குடும்பங்களைச் சேர்ந்த ஏழை மாணவர்களுக்கு, வருமானம் குறைந்த மாணவர்களுக்கு பல்கலைக்கழகத்தில் படிப்பதற்கு நாங்கள் சிறு தொகையை அவர்களுக்கும் அன்பளிப்பாக செய்து கொண்டிருக்கின்றோம்.
ம். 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 ம்.
நாங்கள் இப்போ இந்த விடயத்தை இந்த வருடம்தான் ஆரம்பித்திருந்தோம். பத்து மாணவர்களை நாங்கள் தெரிவு செய்து அவர்களுக்கு நிதி வழங்கி கொண்டிருக்கின்றோம்.
ம். ம்.
இது இந்த நிதிக்கு ஏனையவர்களும் உதவி செய்வார்களாக இருந்தால் இந்த பத்து மாணவர்கள் நூறு பேர் ஆவதற்கு உங்களுடைய பங்களிப்பு எங்களுக்கு கிடைத்தால் நூறு பேர் ஆகுவோம்.
ம். ம்.
அல்லது எதிர்காலத்தில் நாங்கள் எங்களுடைய கோயிலால் அந்த தொகையை கூட்டி பல்கலைக்கழகம் செல்லும் மாணவர்களுக்கு, வசதி குறைந்த மாணவர்களுக்கு நாங்கள் நிதியுதவி வழங்குவதற்கு தயாராக இருக்கின்றோம்.
trincomalee யில வந்து கேதாரகௌரி விரதம் வந்து ஆரம்ப காலத்துல இந்த சிவன் கோயிலில் வந்து சிறப்பாக இடம்பெற்றது. அது பின்பு ஏன் இந்த மக்கள் வந்து அதிக அளவில் இங்கே வராமல் வேறு வேறு கோயில்களை நாடினாங்க? இங்க இருக்கிற தேருடைய மற்றொரு சிறப்பு என்ன, அதையும் பத்தி கொஞ்சம் சொல்ல முடியுமா?
எங்களுடைய திரு விஸ்வநாத சுவாமி சிவன் கோயிலுடைய கேதாரி விரத விரதமானது மிகவும் சிறப்பான முறையிலே பெரும் பக்தர்களை கொண்ட பெரும் கூட்டமான ஒரு விரதமாக இங்கே அனுஷ்டிக்கப்பட்டு வந்திருந்தது அந்த காலத்திலே.
ம். ஆ. ம்.
பிற்காலத்தில் ஏற்பட்ட குழப்பங்களும் இணைக்கல இன இனக்கலவரத்தின் போதும் எங்களுடைய மக்கள் சிதறுண்டு பல நாடுகளுக்கும் வேறு பிரதேசங்களையும் குடியேறி சென்றதினால் எங்களுடைய அந்த விரதத்துக்குரிய ஆட்கள் குறைவாக காணப்பட்டார்கள். எல் அதன் பின்பு அனைத்து கோயில்களிலும் அந்த கேதாரி விரத சிறப்பு விரதம் கொண்டாடப்படுகின்ற காரணத்தினாலும் அவர்கள் அருகில் இருக்கின்ற கோயில்களிலே தங்களுடைய அந்த விரதத்தை முடித்துக்கொண்டு தங்களுடைய கேதாரி விரத காப்பை எடுப்பது வழக்கமாக போன காரணத்தினால் எங்களுடைய கோவிலுக்கு அந்த விரதக்காரர்கள் சிறிது குறைவடைந்தது உண்மைதான்.
ம்.
இருந்தாலும் அந்த நேரத்திலே நடைபெறுகின்ற எங்களுடைய திருவிழா காலங்களில் நடைபெறுகின்ற எங்களுடைய இருந்த கட்டுத்தேரானது மிகவும் சிறப்பான ஒரு உயரமான ஒரு கட்டுத்தேர். அந்த தேர் கலவ இனக்கலவரத்தின் போது எரிக்கப்பட்டது.
ம்.
எரி எரிக்கப்பட்டதின் பின்பு நாங்கள் ஒரு சித்திரத்தேரை செய்து வெள்ளோட்டம் விட்டு அதை நாங்கள் இப்போது திரு தேர் திருவிழாவை ஊர்வலம் செய்து கொண்டிருக்கின்றோம்.
ம்.
அதைத் தொடர்ந்து நாங்கள் இன்னும் இரண்டு தேர்கள் செய்வதற்கான ஆயத்தங்களையும் செய்து கொண்டிருக்கின்றோம். இந்த கட்டுத்தேரானது trincomalee யிலே மிகவும் ஒரு சிறப்பு வாய்ந்த கட்டுத்தேராக இந்தியாவில் இருக்கின்ற கோயில்களை இருக்கின்ற வண்ணம் அவர்களுடைய கோயிலுக்கு கோயிலில் இருக்கின்ற கட்டுத்தேருக்கு சமமாக இங்கே trincomalee யிலே இருந்த ஒரு கட்டுத்தேர் என்பது திரு விஸ்வநாத சுவாமி சிவன் கோயிலில் தான் இருந்தது.
ம். ம்.
அது பெரும் விழாவாக அந்த நாளில் நடைபெற்றுக் கொண்டிருந்தது. பின்பு அந்த கட்டுத்தேர் எரிக்கப்பட்டதன் பின்பு அதற்கு சமமாக அதே அதன் உயரத்துக்கு அதுக்கு இணையாக நாங்கள் ஒரு சித்திரத்தேரை செய்து இப்போது அது வெள்ளோட்டத்தில் விடப்பட்டு தேர் திருவிழா நடைபெற்றுக் கொண்டிருப்பது ஒரு சிறப்பான அம்சமாகும்.
ம். ம்.
இப்போது எங்களுடைய அம்மன் வாசல் கோபுரம் கட்டிட வேலைகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. மிக விரைவில் அது பூர்த்தியாகும்.
ம்.
பூர்த்தியான பின்பு வசந்த மண்டப கோபுரத்தை நாங்கள் செய்வதற்கான நிதியை திரட்டி கொண்டிருக்கின்றோம்.
ம்.
வசந்த மண்டப கோபுரம் கிட்டத்தட்ட சுமார் முப்பத்தஞ்சு அடி உயரங்களை கொண்டதாக அமையவிருக்கின்றது.
ம்.
எது எதிர்காலத்தில் இந்த எங்களுடைய சிவன் கோவிலில் மூன்று கோபுரங்கள் காட்சி தரக்கூடிய வண்ணம் நாங்கள் எங்களுடைய நிர்வாக சபையானது எங்களுடைய அனைத்து உறுப்பினர்களும் திருகோணமலையில் இருக்கின்ற அனைத்து பக்தர்களும் சிவன் தொண்டர் சபையினரும் ஒரு ஒருமித்து ஒரே செயலில் நின்று இந்த மூன்று கோபுரங் இரண்டு கோபுரங்களையும் கட்டி முடிப்பதற்கான ஆயத்தங்களோடு நாங்கள் செயல்பட்டு வண்ணம் வசந்த மண்டப கோபுரத்தையும் அம்மன் வாசல் கோபுரத்தையும் மிக விரைவிலே ந கட்டி முடித்து அதற்குரிய கும்பாபிஷேகத்தை நடத்தி வைப்போம் என்று கூறுகளில் நான் பெருமை அடைகின்றேன். இந்த கோவிலினுடைய வளர்ச்சிக்கு பங்களித்த நிதியுதவி வழங்கிய அனைத்து அன்பர்களுக்கும் கொடையாளிகளுக்கும் இந்த நேரத்தில் நான் எனது நன்றியையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். உங்களுடைய உதவிகளை நாங்கள் எதிர்பார்த்த வண்ணம் எங்களுடைய அனைத்து விடயங்களுக்கும் அனைத்து ஏனைய விடயங்கள் கேணி விடயம் வசந்த மண்டப விடயங்களுக்கு உங்களுடைய உதவிகளை நாங்கள் எதிர்பார்த்த வண்ணம் இருக்கின்றோம். பக்தர்களாகிய நீங்கள் எங்களுக்கு இந்த உதவியை புரிந்து இந்த கேணியை நாங்கள் கட்டி முடித்து எம்பெருமான் தீர்த்தமாடுவதற்கு ஏற்ற கேணியாக அமைப்பதற்கு உங்களுடைய உதவி எங்களுக்கு மிகவும் தேவையாக இருக்கின்ற காரணத்தினால் நீங்கள் எங்களுக்கு உங்களுடைய அனைத்து உதவிகளையும் நன்கொடைகளையும் வழங்க வேண்டும் என்று உங்களிடம் மன்றாட்டமாக நான் கேட்டுக்கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.
இப்போ நீங்கள் பார்க்குற இந்த கேணியை தான் வந்து நாங்கள் புனர்நிர்மாணம் செய்யணும். பார்க்க போனால் இது ஒரு பெரிய குளம் தான். இந்த குளத்தை கேணியாக மாற்றி நாங்கள் வந்து மக்கள் நீராடக்கூடிய வகையில் வந்து மாற்றி அமைக்கணும். இதற்கு பெருந்தொகையான பணம் தேவைப்படுறதால பார்க்குற யாராவது உதவி செய்யணும்னு நினச்சிங்கன்னு சொன்னால் ஆலய நிர்வாகத்தோட தொடர்பு கொள்ளுங்க.
நல்லா இருக்குது.
இது அறநெறி பாடசாலை மாணவர்களாக உருவாக்கப்பட்டது இல்லாட்டி?
இல்லை இல்லை, நான் இது வந்து இங்கிட்ட இளைஞரணியாலாம் செய்யப்பட்டது.
ஆ
இந்த போட் ஒன்று இருந்து இந்த நன்கொடை வழங்கினார்கள்.
இருக்கா அப்படி எதுவும்? ஆ இந்த இருக்கு. இது நன்கொடை வழங்கினார்கள் என்ன?
ஓ
இப்போ இது வந்து புனர்நிர்மாணம் செய்யணுமே, கொஞ்சம் டெவலப் பண்ணணும் இதை.
ஓ இது கூட. ஓ.
சரி சரி. இவ்வளோ நேரம் இந்த காணொலியை பொறுமையாக பார்த்த எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. இதே மாதிரி இன்னொரு காணொலியில் சந்திப்போம். இந்த காணொலி பற்றின உங்களோட கருத்துக்கள் என்னன்னு சொல்லி மறக்காம கீழே வந்து கொமாண்டில் தெரிவித்துக் கொள்ளுங்க. நாங்கள் வந்து இதே மாதிரி இன்னும் நிறைய காணொலிகள் போகிறதுக்கு அது கொஞ்சம் மோட்டிவேஷனாக இருக்கும். அதே மாதிரி உங்களோட தனிப்பட்ட கருத்துக்களையும் நான் வந்து கேட்டு தெரிஞ்சு கொண்டதாகவே இருக்கும். நாங்கள் வந்து இன்னொரு வீடியோ காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.